ஆம், yogi babu ஒரு சின்ன ரெக்வஸ்ட் வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, lollu sabha manohar வந்து மேடைக்கு வந்து ஓரிரு வார்த்தைகள் அவர்களுக்காக நீங்க பேசணும் அப்படின்ட்டு அவர் ஆசைப்படுறாரு. மேடைக்கு வந்து ஓரிரு தான் அப்படின்னு அழுத்தமா சொல்லிட்டார்.
ஓரிரு தான், அதுக்கு மேல கிடையாது. அதுவும் இழுக்காம பேசணும், ஜவ்வு போடாம பேசணும். ஆ அப்படின்ட்டு போய் உட்காந்துருங்க.
வணக்கம். மேடையில் இருக்க அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். அடுத்தது படம் ரிலீஸ் ஆகுதுன்னும் போது அதை விட பெரிய ரக சந்தோஷம். அதனால் இந்த இரண்டு வார்த்தைகளே போதும்னு நினைக்கிறேன். ஆனால் அமைச்சர் அவர்கள் வந்திருக்காரு. நம்ம டைரக்டர் செல்வமணி சார் நிறைய கோரிக்கைகள் வச்சார். அந்த கோரிக்கையை அவர் நிறைவேற்றுவார். என்னுடைய நன்றி, வணக்கங்கள்.
Thank you sir. அடுத்ததாக பேய் மாமா படத்தின் நாயகன் திரு yogi babu அவர்கள் பேசுவார்கள்.
சாரி படம் முடிச்சிட்டேன். எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல அமைச்சர் ஐயா அவர்களுக்கு ரொம்ப உங்களை நான் பேய் மாமா, நான் நிறைய காமெடி படங்கள் தான் பண்ணேன். காமெடி படங்கள் பண்ணும்போது ஸ்டேஜில் ஏறி ரெண்டு வார்த்தை பேசிட்டு போயிடுவேன். சக்தி சிதம்பரம் சார் வந்து கதாநாயகன் சொல்லி எனக்கு வச்சிட்டாரு. ரொம்ப பயமாக இருக்குது. இந்த படம் வந்து ஃபஸ்ட்டு வடிவேல் சாருக்கு தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஒரு முறை வந்து சார் சொன்னார், சக்தி சிதம்பரம் சார். நான் அப்போ அவர்கிட்ட சொன்னேன், சார் அவர் ஜீனியஸ் சார், வடிவேல் சார் வந்து ஜீனியஸ்ஸு, அவருக்கு நீங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பீங்க, எனக்கு எப்படி சார் செட் ஆகும், நான் வேணா வேறு என்ன அதில் என்ன ஒரு கேரக்டர் இருந்தால் சொல்லுங்கள் சார் அப்படின்னு. இல்லை இல்லை சார், எல்லாத்தையுமே மாற்றிருக்கேன், உங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றிருக்கேன் வாங்க அப்படின்னாரு. ஏன்னா இப்போ ஒரு ரெண்டு மூணு சீன் பண்ணாலே என்னோடய பேனரை போட்டு லீடுன்னிடுறாங்க. அதுதான் இன்னும் இதில் வந்து பெரிய லீடாக வேறு பண்ணியிருக்கோம். இந்த படம் வெற்றி அடைய எல்லோரும் உங்களோட அன்பு ஆதரவு வேணும். இதில் நடித்த நடிகர்கள் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் சார் சொன்னார் வந்து பேமெண்ட் வந்து குறைங்க அப்படின்னு. சார் நான் நார்மலாக போன வருஷம் கொரோனா வர்றதுக்கு முன்னாடி எனக்கு கொரோனாவில் கம் பண்ணுறப்ப தான் சார் கம் பண்ணியிருந்தாங்க எல்லாருமே பேமெண்ட்டு. யாருமே அவ்வளோ தருதில்லை சார். என் மேனேஜரும் இங்கே தான் இருக்கார், அவர்கிட்ட கேட்டுருங்க. ஆனால் எல்லா நேற்று நைட்டு ஒரு நாலு நைட்டாக வந்து நான் நைட் ஷூட் போயிட்டுருக்கேன். நைட் ஷூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப கம்மியாக தான் நடிச்சிட்ருக்கேன் ஒரு டைரக்டருக்கு. அதுக்கப்புறம் அதிலே ஒரு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் பொண்ணு ஒன்று சொல்லிச்சு, சார் என் லைஃப் வந்து ஒரு பதிமூணு வருஷமாக வந்து செல்வராகவன் சாருக்கெல்லாம் நான் ஒர்க் பண்ணேன் சார், நான் உங்களை வச்சு ஒரு கதை ஒன்று பண்ணியிருக்கேன், ஆனால் பட்ஜெட் ரொம்ப கம்மி சார், அந்த படம் வந்து ஷூட் போனால் தான் சார் எனக்கு கல்யாணம் நடக்கும் அப்படின்ச்சு. நான் ஃப்ரீயாக பண்ணுறேம்மா, உன் கல்யாணம் நடக்கட்டும் அப்படின்னா. அதுமாதிரி நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போயிருக்கேன் சார். நான் இப்போவும் போயிட்டுருக்கேன். அதனால் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் இந்த படத்தை வெற்றி அடை செய்யணும் நீங்கள் எல்லோரும். ரொம்ப ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார். செ செல்வமணி சார் சொன்ன மாதிரி இந்த கோரிக்கையெல்லாம் கொஞ்சம் நிறைவேற்றினீங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து சீக்கிரமாக வண்டி எடுத்துன்னு ரெகுலராக போய் வந்துடுவோம் நாங்கள். சரிங்களா சார்? Thank you sir, ரொம்ப நன்றி எல்லாருக்கும். அப்புறம் சக்தி சிதம்பரம் சாரை பற்றி சொல்லணும். சாரி, அவர் வந்து ஷூட்டிங் பார்ட்டில் வந்து டைலாக் எடுத்துன்னு வருவார். எடுத்துன்னு வந்துட்டு, சார் இந்த டைலாக் சார் இது கொஞ்சம் பயமாக இருக்குது, மாற்றுங்க அப்படின்றார். ஏன் இதுதான் நீங்கள் பேசுங்க, இதெல்லாம் என்ன ஆகிட போகுது அப்படின்லாம் சொல்ல மாட்டார். அப்படியே மாற்றிட்டு போயினே இருங்க அப்படின்னு. ஒவ்வொரு டைலாக்கும் எனக்கு காமெடியாக எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணி என்னை சேஃப்டியாக கொண்டு வந்து இந்த இடத்துல விட்டார். அவருக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி. அந்த ட்ரைலரில் சொன்ன மாதிரி தான் நான் எப்போவுமே காமெடி தான் காமெடி தான். ஹீரோவுக்கு தகுதியான மூஞ்சியே கிடையாது இது. அதனால் காமெடின்னா ரொம்ப நன்றிங்க.